நீ பத்து பேர் வச்சு கட்சி ஆரம்பிச்ச, நாங்க ஆரம்பிச்ச கட்சி ஐம்பது லட்சம் பேர் வச்சு ஆரம்பிச்சோம். உனக்கு எனக்கு கொள்ள வித்தியாசம் இருக்கு. உன் கனவு வேற, என் கனவு வேற. ஏன்னா ஒன்னு சினிமாவில ஃபீல்ட் அவுட் ஆகி போய் கட்சிக்கு வந்தாரு. எங்க அண்ணன் சினிமா உச்ச கட்சிக்கு வந்தாரு. வித்தியாசம் நிறைய இருக்கு. அதெல்லாம் நீ பேசி அரசியல் பண்ணக்கூடாது. ஏய், முடிஞ்சா எங்க அண்ணன் வந்து ரெண்டாம் மாணவன் போற, நீ நூறு மாணவன் கொடுப்ப. நீ போட்ட நூறு மாணவன் சரித்தேன், எங்க அண்ணன் போட்ட முதல் மாணவன் சரித்தேன். ஒரு கால் தூசி இட மாட்டீங்க. சரியா? கேட்டா தமிழ் தேசியம் விட்டீங்க, தமிழ் தேசியம் பேசுவீங்க, இனவாதம் பேசுவீங்க, மொழிவாதம் பேசுவீங்க. தமிழ்நாடு வந்தார வாழ வைக்க மாடுறா. தமிழ் தேசியம் பத்தி பேச உங்களுக்கு என்னடா தகுதி இருக்கு சொல்லுவாப்பா. கேட்டா வந்து ஜோசப் விஜய். ஏய், ஜோசப் விஜய் ஆறு ரெண்டப்ப எங்க அண்ணன் ஜோசப் விஜய் தான்டா. நாளைக்கு வந்து ஒரு முதலமைச்சர் பதவி ஜோசப் விஜய் எனும் நான் தான் கையெழுத்து போட முடியுமா? தேர்த்து வந்து தளபதி விஜய் அவர் போட முடியும். ஏடா கூறுட்டு என்ன பேசிட்டு இருக்கீங்க? இப்ப ஒன்னு சீமான் இருக்காரு, அவர் பேர் சைமன் அப்படியே நாங்க சொல்லி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு சீமானே பேசிட்டு இருக்கோம். அதுவே புரியாத தக்குறித்த தருதலை பையனையே உனக்கு ஏன் உன்னை என்ன செய்ய முடியும்? சீமானை வச்சு எந்த அளவுக்கு வச்சு செய்ய முடியுமோ செஞ்சு அவரை வச்சு எப்படி காசை மாதிரி சம்பாதிச்சுக்கிட்டு அப்படி ஒதுங்கி போறேன். ஏன் தம்பி, நீ ஒரு தேவமாறு இனத்தை சேர்ந்தவன், நான் அதே இனத்தை சேர்ந்தவன். அது உன் கூட இருநூறு தேவமாறு வச்சுக்கிட்டு நீ உன் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், ஒரு யூடியூப்ல வச்சு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்க. அது பண்ண எங்களுக்கு நேரமாகாது. ஏன் தெரியுமா? ஓ வளர்ப்பு வந்து ஜாதிரியா வளர்க்குறது ஓ வளர்ப்பு. ஆனா எங்க வளர்ப்பு எங்க வளர்ப்பு எப்படி தெரியுமா வளர்ப்பு? பிறப்புக்கு மேலாம் சமம். அதை நோக்கி வருவேன். இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்க. எங்க அண்ணன் டிவிக்கு கட்சி கூட்டணி வருது. இந்த பக்கம் புதிய தமிழமோ விடுதலை சிறுத்தை கட்சிகளோ மிச்சம் எந்த சாதி கட்சி இருந்தாலும் இந்த கட்சி என் கொடிய ஒரு கட்சி கையில் பிடிச்சிக்கிடுவேன், என் கூட்டணி கட்சி ஒரு கையில் பிடிச்சிருவேன். அப்படி நீ ஓட்டு கேட்பேன். ஒண்ணுமே இடத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற பேச மாட்டேன். நீ கடைசி வரைக்கும் உன் கட்சியில ஒரு கவுன்சிலர் ஆக மாட்டேன். காரணம் தெரியுமா? கொல்ல பேர் கொல்ல கனவோட ஒன்று வந்துட்டு இருக்கான். அந்த கனவு பூரா செதைச்சு அழிச்சு நாசமாக்கி அந்த கனவு ரோட்ல விட்டதுக்கு முக்கிய பங்கு சாட்டை துரைமுருகனுக்கு இருக்கு. சீமானுக்கு தெரியாது. ஏன்னா அந்த மனுஷன் சுத்தி இருக்க பேசுறப்ப நம்புறாப்புல. ஐயா சீமான் அவர்களே, இந்த மாதிரி ஆளை ஃபர்ஸ்ட் கழட்டி விடுங்க. கொஞ்சம் நீங்களும் வந்து நான் உங்களுக்கு யோசனை சொல்ற வயசு எனக்கு கிடையாது. ஏன்னா நீங்க ஒரு அரசியல் போயிட்டு வந்தீங்க, அதை நோக்கி ஓடுங்க. கன்னட காவாய் பையில வச்சுட்டு கட்சியை கெடுத்துட்டு போயிருவாங்க. இது நடந்து இன்னும் சில பேர் யூடியூப்ல பேசிட்டு உட்காந்தீங்க. ஏன்னா அந்த மாப்பிள்ளைகளும் சொல்றேன், ஏ மாப்பிள்ளையா, நீ எல்லாம் வந்து எங்க அண்ணனை பேசுறதுக்கு முன்னாடி உன்னை உன் உயிரில பக்கத்து வீட்டுக்காரன் தெரியாது. எப்படியே எங்க அண்ணனுக்கு நீ குடியிருக்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் மூஞ்சி தெரியாது. எங்க அண்ணனை பேசுறதே பெரிய ஆளாக மாட்டா. ஏய், எங்க அண்ணனை பேசி கொல் பெரிய கொல்ல பிறக்காண்டா, ஒண்ணுமே கிடையாது. அரசியல் விமர்சனம் கொஞ்சம் போய் உட்காந்துக்கிறியா, யூடியூப்ல கொஞ்சம் போய் உட்காந்துக்கிறியா, எதிர்கட்சி கொஞ்சம் உட்காந்துக்கிறியா, வேற ஒரு கட்சியில உட்காந்துக்கிறியா, இந்த லெட்டர் போட கட்சியில உட்காந்துக்கிறியா சில பேர்லாம் இந்த வேலுமுறை ஆட்கள்லாம் எங்கெல்லாம் பேசுறதே பெரிய ஆள் தெரியுதா? யாரை கூப்பிட்டா?